வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அபி. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மருதாணி லிக்விட் எப்படி தயாரிக்கிறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு மருதாணி வைக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் மருதாணி இலை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்க கோன் வாங்கி வச்சிங்கன்னா கையில் வச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கெமிக்கல் ஃப்ரெண்ட்ஸ். கெமிக்கலே இல்லாமல் இயற்கையான முறையில் எப்படி மருதாணி லிக்விட் தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பாத்திரம் வந்து எடுக்கிறீங்கல்ல, அந்த பாத்திரம் வந்து பழைய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, புது பாத்திரம் எடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம சீரகத்தையும் சர்க்கரையும் தண்ணி சேர்க்காம ஸ்டவ்வில் வைக்கிறதுனால கொஞ்சம் அடிப்பிடிச்ச மாதிரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் 2-3 நாள் ஊற வச்சு கழுவுனீங்கனாவே போயிடும். ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை போட்டுக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறதுல நடுவில் கொஞ்சம் இடத்த வந்து வச்சுக்கோ, இது ஒதுக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த கிண்ணத்தை நடுவில் வைக்கிற மாதிரி இடம் வேணும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு இடம் வேணும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இதில் வச்சாச்சு. இதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சு அது மேலே வச்சிடலாம். இந்த தண்ணியை நம்ம ஏன் மேலே வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த தண்ணி கொதிக்கும் போது இதோட ஆவி கீழே போய் அந்த ஜீரகத்தோட தான் சர்க்கரையோட இதை நல்லா இது பண்ணி அந்த கிண்ணத்தில் வந்து படும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நம்ம இந்த தண்ணியை வந்து மேலே வைக்கிறோம். இது வந்து அப்பப்போ தீர மாதிரி ஸ்மெல் வரும். ஆனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல, அது ஒன்றும் தீயாது ஃப்ரெண்ட்ஸ். அது சீரகத்தோட வாசனை தான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாத்திரம் வந்து ரொம்ப சூடாகி ஆவி வந்து வெளியில் வருது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வருதுன்ட்டு. இப்போ நம்ம இதை எடுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி புகை வருதுன்ட்டு. அந்த உள்ளே நம்ம வச்சிருக்க கிண்ணத்தில் எந்த அளவுக்கு சாறு இறங்கியிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை இன்னொரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாறு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நம்ம கொஞ்சம் எடுத்துருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கு. பாருங்க. இப்போ இது கூட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு குங்குமத்தை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரெட் கலர் குங்குமம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், மெரூன் கலர் குங்குமம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி ரெட் கலர் குங்குமம் தான் சேர்க்குறோம். பாருங்கள், 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பட்ஸில் வச்சு பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கலராக இருக்குன்ட்டு. நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட கலரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ரெடி பண்ணுறது வந்து ஒரு பழைய பாத்திரத்தில் ரெடி பண்ணிக்கலாம். புது பாத்திரத்தில் இது நீங்கள் ரெடி பண்ண வேணாம். நம்ம வந்து இப்போ வச்சாச்சு. உங்களுக்கு வந்து இது என்ன டிசைனில் வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு வச்சு காட்ட சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். இந்த மெஹந்தி வந்து 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா காயட்டும். லிக்விடாக இல்லாமல் மருதாணி பேஸ்ட் மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் குங்குமம் இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 10 நிமிஷம் தான் வச்சேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கலராக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம Abi San channel subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.